வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் கிருத்திகா ராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையின் தலைப்பு கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி, கதை கேட்போமா? அத்தியாயம் 7. திருமணம்தான் அதிரடி சரவடியாக நடந்ததே தவிர பந்தி விருந்தோம்பல் மூக்கின் மீது விரல் வைக்க வைத்தது. இன்பா பாவி டே, ஊர்ல ராஜா மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தவன சமையல் கத்துக்கலாம் வாடான்னு இப்படி பாஷை தெரியாத ஊர்ல கூச்சா தூக்க விட்டுட்டியடா என புலம்பியது சாட்சாத் ஹேமச்சந்திரனேதான். ஒரு பெரிய கடாயில் உப்பு நெய்யுடன் அரிசி மாவை வேக வைத்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைந்து கொண்டிருந்தான் இன்பன். ஃபரா அந்த பக்கம் முக்கிய விசேஷங்களில் பரிமாறப்படும் பண்டம். ஃபராக்கு ரொம்ப முக்கியமே இந்த பூரணம் தான். ஊற வச்ச சென்னா கடலை உருண்டை, உளுந்தோட இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சீரகம் உப்பு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சுக்கணும். அதோட கரம் மசாலா மல்லித்தூள் பொடியா நறுக்குன்னு மல்லித்தழை சேர்த்து கிளறிக்கணும். வாய்மொழியாக சொன்னதையெல்லாம் அழகாக செய்முறையிலும் விளக்கினார் குருதேவ். இன்பனுக்கும் ஓரளவு ஹிந்தி தெரிந்ததால் புரிந்து கொண்டான். வேக வைக்கும் பக்குவம், உப்பு காரம் சேர்க்கும் அளவு என அவர் சொன்னதையெல்லாம் கவனமாக மனதில் நிறுத்தி கொண்டவனின் பெயரை ஏலம் போட்டு கூவினான் ஹேமச்சந்திரன். என்னடா சந்திரா, அமைதியா வேலை கத்துக்கவே மாட்டியானே என்றபடி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிய அரிசி மாவை வட்ட வடிவில் தேய்த்தான். இப்போது நண்பனை நெருங்கிய ஹேமச்சந்திரன், என்ன வேலு என்ன வேலு, விட்டா அவிஞ்சு போயிடுவான் போல, பொட்டிய கட்டலாம் ஊருக்கு, என்னால முடியல என்று சிறு பிள்ளையாய் அடம் பிடித்தான். ஊர் பக்கம் கல்யாணம் பதிவாகாத சமயம், அதனால்தான் இந்த நேரத்தில் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தனர். வரும்போது எல்லாவற்றுக்கும் சரி சரி என தலையை உருட்டிய நண்பன் இப்போது தொட்டாச்சினுங்கியாக அழுவதைக் கண்டு எரிச்சல் அடைந்தான் என்பன். ஆமா, வெயில் அடிச்சா உருகி போக நீ என்ன குச்சி ஆயிசாடா, வாயை உடச்சிடுவேன், போய் பொழப்ப பாரு என்று இடையூறு செய்தவனை கடிந்தான். அதற்குள் வெந்திருந்த பதார்த்தத்தை குருதேவ் வெளியே எடுத்தார். இருவருக்கும் ஒரு துண்டை உண்ண தந்தவர் இதை அடித்தளமாக வைத்து இதிலேயே பல வகைகளை எப்படி கையாளுவது என விளக்கினார். நம்ம ஊர் கொழுக்கட்டை செய்யற மாதிரி தான் இல்ல, இதுக்கு தேங்காய் சட்னி மட்டும் இருந்தா என நாக்கை சப்பு கொட்டினான் ஹேமச்சந்திரன். அத்தனை நேரம் இருந்த எரிச்சல் கூட நண்பனின் இந்த குழந்தைத்தனத்தில் மறைந்து போனது. அடே, நீ அடிக்கடி அக்மார் கோயம்புத்தூர்காரங்கிறத நிரூபிக்கிற. தேங்காய் சட்னியை விடு, இதுக்கு இவங்க என்ன வகத்தொகையா வச்சு சாப்பிடுவாங்கன்னு கத்துக்க என நண்பனிடம் மீதி பணியை ஒப்படைத்துவிட்டு பந்திக்கு உதவ போனான். இந்த கொழுக்கட்டையை கத்துக்கிறதுக்குள்ள நான் கறிக்கட்டை ஆயிடுவேன் போல இருக்கு என அழுத்தவன் உடைந்த ஹிந்தியில் அவர்களுக்கு தேவையான தகவல்களை சேகரிக்க ஆரம்பித்தான் ஹேமச்சந்திரன்.
வந்தவர்களின் வயிறு குளிரும் அளவு உணவு தரத்துடன் இருந்தது. அப்போது மணப்பெண்ணும் மணமகனும் உணவு உண்ண அமர்ந்தனர். அவளின் முகம் பார்த்து மனம் அறிந்து பதார்த்தங்களை வரவழைத்தான் நரேந்திரன். முடிந்தவரை அவளை தன்னோடு நிறுத்தி கொண்டான். பொல்லாப்பு பேசும் உறவுகள் கூட அவளை அண்டாது அடைக்காத்தான். இதையெல்லாம் கண்டும் காணாது பார்த்த பெற்றவர்களுக்கு மனதை அழுத்திய பாரம் விலகியது போல இருந்தது. பந்தி முடிந்து கை கழுவ போன நரேந்திரனின் கரத்தை பிடித்து உள்ளம் நெகிழ பேசினார் பூஜாவின் தந்தை. பூஜா ரொம்ப சென்சிட்டிவ் நரேன். யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சு யோசிச்சு அவ ஹர்ட் ஆகிக்குவா. பத்திரமா பாத்துக்கப்பா என பேசியவரின் தொண்டை கமறியது. எனக்கும் ஒரு தங்கச்சி இருக்கா. அவ கல்யாணம் நின்னப்போ எவ்வளவு வேதனைப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். ஆசை ஆசையா பொண்ணை வளர்த்து அப்படி மொத்தமா ஒருத்தனுக்கு தூக்கி கொடுக்கறப்ப மனசு என்ன பாடுபடும்னு புரியும். உங்க நம்பிக்கையை நிச்சயம் காப்பாத்துவேன் என்று ஆத்மார்த்தமாக சொன்னான். அவனை ஆற தழுவி கொண்டார் பூஜாவின் தந்தை. எதற்கோ தந்தையை தேடி வந்த பூஜா அகஸ்மாத்தமாக இவ்வுரையாடலை கேட்க நேர்ந்தது. அவள் முகத்தில் ஒரு மெல்லிய திரை விழுந்தது. அமைதியாக வந்து சுவடு தெரியாமல் போய்விட்டாள். ஆனால் தமிழன்பனால் அப்படி இருக்க முடியுமோ? அடுத்த பந்தி ஆரம்பிக்கும் முன்னர் துப்புரவு செய்ய ஆட்களை அழைக்க வந்தவனின் செவியில் இந்த பேச்சு ஸ்பஷ்டமாக விழுந்தது. உடன் நின்ற ஹேமச்சந்திரன் நண்பனின் முகம் கருப்பதை கண்டு கொண்டான். தன்னை கண்களில் பிரமிப்பும் மதிப்பும் போட்டியிட பார்க்கும் நரேந்திரனின் முகம் அவனுக்குள் குற்ற உணர்ச்சியை பன்மடங்காக்கியது. ஒரு நொடி யோசித்தான். டே, நடந்தது நடந்துடுச்சு, அது அப்படியே விடு. நீ இப்படி நிக்கிறது எதுவும் எனக்கு சரியா தோணல என்று கூறி நண்பனை தன்னிலைக்கு மீட்க முயன்று கொண்டிருந்தான் ஹேமச்சந்திரன். இல்ல சந்திரா, கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு வாழப்போற வாழ்க்கையை பத்தி யோசிச்சேனே தவிர அந்த கல்யாணத்துக்காக அந்த குடும்பம் எத்தனை ஆசையா காத்திருந்திருப்பாங்கன்னு யோசிக்க மறந்துட்டேன். யோசிச்சிருக்கணும், இல்லாட்டி வேற மாதிரி இதை ஹேண்டில் பண்ணிருக்கலாம் என்றவனின் வார்த்தைகள் குற்ற உணர்வில் குளித்திருந்தன. லூசானி, அந்த கல்யாண பொண்ணு பெருசா கல்யாணம் நின்னதுக்கு ஃபீல் பண்ண மாதிரி தெரியல. நான் பொண்ணுகிட்ட பேசினேன்னு சொன்னியேடா, அப்புறம் எதுக்கு இப்படி மறுகிற? தெரியலடா சந்திரா, இன்னைக்கு இந்த கல்யாணத்துல நடந்த கலாட்டாவை பார்த்தல, அந்த பொண்ணு பூஜாவோட அம்மா அப்பா எப்படி துடிச்சாங்கன்னு. அதே மாதிரி தானடா நரேனுக்கும் அவங்க அம்மாக்கும் வலிச்சிருக்கும். நல்ல வேளையா நரேந்திரன் பூஜாவை கல்யாணம் பண்ணிட்டாரு, இல்லனா என்றபடி பேச்சு வராத மழலையாக திக்கினான். அதற்குள் குருதேவிடமிருந்து ஹேமச்சந்திரனுக்கு அழைப்பு வந்தது. நடக்காதது நினைச்சு மனசை குழப்பிக்காம வேலையை பாரு, அப்புறம் பேசுவோம் என்று சூழ்நிலை உணர்ந்து நண்பனை தேற்றினான். இன்பன் செவியில் நண்பனின் போதனைகள் ஏறினால்தானே நடப்பது நடக்கட்டும் என்று நரேந்திரனிடம் உண்மையை சொல்லிவிட எண்ணினான். எண்ணியதை செயலாற்ற நரேந்திரனை நோக்கி ஒரு எட்டு எடுத்து வைத்திருப்பான், அவ்வளவுதான். அவன் எண்ணம் புரிந்தது போல பின்னிருந்து வாய்ப்பொத்தி பக்கத்தில் சமையல் பொருட்கள் போட்டு வைக்கும் அறைக்குள் இழுத்தது ஒரு வளைக்கரம். தன் எண்ண குவியலுக்குள் அமிழ்ந்து கிடந்தவன் அந்த வளைக்கரத்தின் இழுப்புக்கு வளைந்து தந்தான். இது என்னங்க விளையாட்டு, யாராவது பார்த்தா தப்பாயிடும், விலகுங்க. முயன்று கடுமையை குரலில் கொண்டு வர முயன்றான். இப்ப வெளியே போய் உங்க தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்த நான் தான் ஹெல்ப் பண்ணேன்னு அப்ரூவராகி எங்க அண்ணன் கால்ல விழுந்து பாவ மன்னிப்பு கேட்க போறியா என்று தன் மனதை கணித்த கன்னிகையை ஆச்சரியமாக பார்த்தான். எப்படி கண்டுபிடிச்சிங்க?
மொச பிடிக்கிற நாய மூஞ்சிய பார்த்த தெரியாதா? குரலில் நக்கல் அநியாயத்துக்கு துள்ளி விளையாண்டது. அவள்தான் அண்ணனின் பேச்சையும் ஹேமச்சந்திரனிடம் என்பன் புலம்பித் தள்ளியதையும் முழுதாக கேட்டிருந்தாளே. உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதானே ஆகணும். நல்ல நோக்கத்தோட பண்ணியிருந்தாலும் இதுல அதிகம் காயப்பட்டது உங்க அண்ணனும் அம்மாவும் தானே என எங்கோ பார்த்து சொன்னான். விக்ரமா அன்னைக்கு எங்க அண்ணன் புரட்டி எடுத்தது ஞாபகம் இருக்கா இல்லையா? வேறு வழியின்றி தண்டத்தை இறுதியில் கையில் எடுத்தாள். நான் மனசாட்சிக்கு பயந்தவங்க. உங்க அண்ணன் எனக்கு எந்த தண்டனை தந்தாலும் ஏத்துக்கிற முடிவுல தான் இருக்கேன். வழி விடுங்க என அவளை தாண்டி கதவை திறக்க போனான். அதற்கு தமயந்தி ஒத்துழைக்க வேண்டுமே. எங்கே? உண்மையிலேயே அவன் பேச்சில் கோபம் சுறுசுறுவென உச்சி மண்டைக்கு ஏறியது. சொல்ல சொல்ல கேட்காம செஞ்சே தீர்வென அப்படி என்ன பிடிவாதம்? அந்த விக்ரம் ஓடாம இருந்திருந்தாலும் நிச்சயம் அன்னைக்கு கல்யாணம் நடந்திருக்காது. அவனை ஏற்கனவே ஆளை வச்சு கடத்துற ஐடியால தான் இருந்தேன். நடுவுல அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் ஐஸ்வர்யா வந்து கெஞ்சினா. சரி ஒரு சான்ஸ் தரலாம்னு தான் விட்டேன். இதுல நீங்களா குறுக்க நெடுக்க ஓடிக்கிட்டு மூலையில உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க என்று மூச்சு விடாமல் பேசி முடித்தாள். முகம் தக்காளி பழம் போல சிவந்திருந்தது. தமிழன்பன் திகைத்து நின்றதெல்லாம் சில வினாடிகள்தான். ஏற்கனவே அன்று தமயந்தி வீட்டுக்கு சென்று இருந்தபோது மன்னிப்பு கேட்க வந்த விக்ரம் ஐஸ்வர்யா மூலம் அறிந்த செய்திதான். ஆத்தாடி, ஆளை வச்சு மாப்பிள்ளைய தூக்க பிளான் போட்டு இருந்தியா? ஆழ்கடத்தில் எல்லாம் கொஞ்சம் அதிகப்படி என தோன்றியது. திறக்கப் போன அறை கதவின் மீது சாய்ந்து நின்றவனுக்கு தலை சுற்றும் உணர்வு. முதலில் பொய் என நினைத்தவனுக்கு அவள் முகத்து தீவிர பாவம் மெய் என உணர்த்தியது. என்னம்மா பாக்க கிளியோபாட்ரா கணக்கா இருந்துகிட்டு சொர்ணாக்கா கணக்கா கிட்னாப் பண்ணலாம் ட்ரை பண்ணிருக்கீங்க. நல்ல வேளை அந்த மாப்பிள்ளை பையன் தப்பிச்சிட்டான் என அவனுக்காக சந்தோஷப்பட்டான். மேலே தமயந்தி ஏதோ சொல்ல வரவும் வெளியே இருந்து யாரோ கதவை பட்டென திறக்க முயன்றனர். அதில் கதவின் மீது சாய்ந்து நின்று இருந்த இன்பன் தமயந்தி மீது நிலைத்தடுமாறி விழுந்தான். விழுந்த வேகத்தில் அவள் தோள் வளைவில் லேசாக இதழ் உரசியதில் தமயந்திக்குள் மின்சாரம் பாய்ந்த உணர்வு. ஒருவாறு தமயந்தி சுதாரித்து நிமிரும் சமயம் வாசலில் ஒரு சத்தம் கேட்டது. அடப்பாவி இன்பா! ஹேமச்சந்திரனின் வெண்கல குரலேதான். மதிய உணவு தயாரிக்கும் பட்டியலில் உள்ள பொருட்கள் எல்லாம் சரியாக உள்ளதா என ஒருமுறை சரிபார்க்க வந்தவன் கண்ட காட்சியில் பேயறைந்து நின்றுவிட்டான். முதலில் கட்டிப்பிடிப்பது போல முதுகு காட்டி நின்றவர்களை யாரோ என நினைத்தவன் வெளியேறி போகும்போதுதான், சாரி, வேணும்னு பண்ணல, தெரியாம என தமயந்தியிடம் வாக்கியத்தை முடிக்க தெரியாமல் தடுமாறிய இன்பனின் குரலை அடையாளம் கண்டான். புரிஞ்சுது. இமை தாழ்த்தி குரல் தேய பதில் தந்தவள் அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் ஓடிவிட பொரிந்து தள்ளினான் ஹேமச்சந்திரன். இந்த ஊர்ல பந்தியெல்லாம் இப்படி ஸ்டோர் ரூம்ல கதவை சாத்திட்டு தான் பரிமாறுவாங்களாடா? டேய், நீ நினைக்கிற மாதிரி இல்ல, இது வேற. அந்த புள்ள கல்யாணத்தை நிறுத்தினப்பவே நான் சுதாரிச்சிருக்கணும். ஏன் தப்பு தான். தலைகால் புரியாம உளராத சந்திரா. யாரு நான் உளறேனா? நீ சரி கிடையாது. இப்பவே உன்ற தங்கமயிலுக்கு போனை போடுறேன். நீ உருகி வழிஞ்ச கதைய சொல்லதான் போறேன் என வீராவேசமாக பேசியவன் கைபேசியை வெளியே எடுத்தான். அதே நேரம் கைபேசியில் யாருடனோ பேசியவாறு அவ்வழியாக அவர்களை கடந்து போனாள் தமயந்தி.
பார்வைகள் நொடிக்கு குறைவான நேரம் ஆழத் தழுவின. மனம் திடீரென அவள் சொன்ன விஷயத்தின் காரணம் அறிய பரபரத்தது.
ஏங்க ஏங்க கொஞ்சம் நில்லுங்க
என உடனே கூவியவாறு அவள் பின்னால் போனான் இன்பன். நண்பனின் இந்த புதிய அவதாரத்தில் ஹேமச்சந்திரன் தான் மிகவும் பாதிக்கப்பட்டான்.
ரிலேஷன்ஷிப்னு ஒன்று வந்துட்டா அது எப்படிடா ஃப்ரெண்டோட ஷிப்பை மனசாட்சியே இல்லாம நட்டாத்துல அம்போன்னு விட்டா கூட பரவாயில்ல, ஓட்ட போட்டு மூழ்க வச்சிடுறீங்க
என அவனால் புலம்ப மட்டுமே முடிந்தது. அலங்கார விளக்குகளின் நடுவில் அமைந்திருந்தது அந்த ஊஞ்சல். அதில் அமர்ந்த தமயந்தி யாருடனோ பேசிக் கொண்டிருந்தாள். நான் அப்பவே சொன்னேன், இந்த காதல் கத்திரிக்காயெல்லாம் கல்யாணம் பண்ணதும் கற்பூரமா இருக்கிற இடம் தெரியாம கரைஞ்சிரும்னு. இப்ப அழுது என்ன பிரயோஜனம் என யாருக்கும் அறிவுரை வழங்கி கொண்டிருந்தாள் தமயந்தி. அவளை தேடிக்கொண்டு வந்த இன்பனுக்கு என தோன்றியது.
இது என்ன பேச்சு
சில நொடிகளில் தன் கைபேசி அழைப்பை துண்டித்தவள் இன்பனை கேள்வியாக பார்த்தாள்.
அட்வைஸ் தரது தப்பில்ல, தப்பான அட்வைஸ் தரது ரொம்ப தப்பு
என்று தன் பின்னந்தலையை வருடியவன் ஒரு தீவிர குரலில் சொன்னான். தான் கைபேசியில் பேசியதை குறிப்பிடுகிறான் என தமயந்திக்கும் புரியாமல் இல்லை. முகத்தில் மங்கிய அலங்கார விளக்கின் வெளிச்சம் சிதற கோணலாக சிரித்தாள். ஆனால் நயனங்களில் கோபம் கலந்த வேதனை பிரதிபலித்தது. நான் சொன்னதுல என்ன தப்பு? ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். அதுக்கு பிறகு எல்லாமே கடமையா மாறி புளிச்சு போயிடும். என்னவோ வாழ்ந்து கெட்டவள் போல தத்துவ முத்துகளை சிதறவிட்டாள்.
யார் சொன்னா? ஆசை காதலாகி காதல் அன்பாகி கணிஞ்சு வர மோகம் 30 நாள் இல்ல, ஆயுசுக்கும் கூட வரும்
என கண்கள் பணிக்க சொன்னான். இதை சொல்லும்போது இன்பன் முகத்தில் ஒரு பிரமிப்புடன் கூடிய ஏக்கம் மிளிர்ந்தது. இருவரின் உணர்வுகளும் வெவ்வேறு விதமான வாழ்க்கை பாடங்களினால் புடம் போடப்பட்டிருந்தது. ரொம்ப அனுபவமோ? தமயந்தியிடமிருந்து எகத்தாளமான கேள்வி வெளிப்பட்டது. பதிலுக்கு மந்தகாசமாக சிரித்தான் இன்பன்.
இதே கேள்வியை நானும் கேட்கலாம் தானே?
அவள் கேள்வி கொண்டே அவளை மடக்கினான். இப்போது தமயந்தியின் முகத்தில் ஒரு வெறுமை. அதை அவளிடமிருந்து மறைக்க அவள் முயலவும் இல்லை. அனுபவந்தான் என அழுத்தம் திருத்தமாக சொன்னவள் திரும்பி பார்க்காமல் அங்கிருந்து வேகமாக நடந்தாள். உதிர்த்த இரண்டு வார்த்தைகளில் தமயந்தியின் உள்ளத்து உணர்வுகள் எந்தளவு வதைப்பட்டிருக்கும் என உணர்ந்தான். அந்த பாதகத்தை செய்தவர்களின் மீது ஆத்திரம் பொங்கியது. காரணம் அறியாமல் கிறுக்கு பிடித்தது. அத்தோடு உயிர் நேசத்தை புகட்டி அவளை ஆயுள் வரை தன் உள்ளத்தில் சிறை வைக்கும் ஆசை ஊற்றெடுத்தது. அந்த நொடி தான் காதலில் விழுந்ததை முழுதாக உணர்ந்தான் தமிழன்பன்.
என் அழகு ராஜாத்தி, இத்தனை நாள் உன்னை சும்மா நேர போக்குன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு உன் கண்ணில் அந்த வலியை பார்த்த பிறகுதான் தெரியுது இந்த தமிழன்பனோட இன்பமே நீதான்னு
என தன் இதழசைத்து முணுமுணுத்தான். சில நினைவுகள் இனிமை, சில நினைவுகள் கொடுமை. அது அந்த நினைவுகளில் குடியிருப்பவர்களை பொறுத்ததன்றோ? கதையில் அடுத்து என்ன என்பதை